Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று, அதுல இருக்கக்கூடிய பயிற்சி எண் ஒன்பது, அதனுடைய ரெண்டு லெவல் ஆஃப் ஸ்பீடை இப்போ எழுத போறீங்க. மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் ஒன்று.
பயிற்சி எண் ஒன்பது. மொழி வழி மாநிலம் ஏற்பட்டிருக்கும் இந்தச் சமயத்தில் அந்தந்த பிராந்திய மொழியை வளர்ப்பதற்கு எனது நண்பரே, லோக்சபா மெம்பரே, இன்று ஒன்றன் பின் ஒன்றாய் ஆதாரத்தோடு பல யோசனைகளை ஒன்றோடொன்று குழப்பாமல் இப்பொழுது கூறும். இந்த சமயத்தில் தேசிய ஐக்கியத்தை குலைக்கும் காரியத்தில் நாம் இறங்கக்கூடாது. ஆனால் இது சம்பந்தமாக நமது தேசத்தில் ஒன்றன் பின் ஒன்றாய் பலவிதமான பூசல்கள் கிளம்பி இருக்கின்றன. மேலும் இந்த சமயத்தில் கிளர்ச்சி செய்ய ஒரு சில நபர்கள் தூண்டுவது கண்டிக்கத்தக்கது. உலகில் மிக பழமை வாய்ந்த மொழிகளில் ஒன்று நமது தாய்மொழி என்பதை எல்லோரும் அறிவோம். பழங்காலத்து மொழிகளில் பல இன்று ஒன்றை ஒன்று காணாமல் வழக்கொழிந்து போனாலும் நமது மொழி இன்னமும் தம் சீரிழமை மாறாமல் வழக்கத்தில் இருப்பதற்கு அடையாளம் இது ஓர் உயிருள்ள மொழி. உயிர்ப்புச் சக்தி நிறைந்த பல காப்பியம் பெற்ற மொழி ஆனதனால் இதைப் போல இனிதாவது நாம் எங்கும் காணோம் என கவிஞர் திரு பாரதி பாடினார். இந்த உயர்ந்த மொழி பற்று நமக்கு என்றும் இருப்பது அவசியம்.
தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று.
Increasing speed.
பயிற்சி எண் ஒன்பது. மொழி வழி மாநிலம் ஏற்பட்டிருக்கும் இந்த சமயத்தில் அந்தந்த பிராந்திய மொழியை வளர்ப்பதற்கு எனது நண்பரே லோக்சபா மெம்பரே இன்று ஒன்றன் பின் ஒன்றாய் ஆதாரத்தோடு பல யோசனைகளை ஒன்றோடொன்று குழப்பாமல் இப்பொழுது கூறும். இந்த சமயத்தில் தேசிய ஐக்கியத்தை குலைக்கும் காரியத்தில் நாம் இறங்கக்கூடாது. ஆனால் இது சம்பந்தமாக நமது தேசத்தில் ஒன்றன் பின் ஒன்றாய் பலவிதமான பூசல்கள் கிளம்பி இருக்கின்றன. மேலும் இந்த சமயத்தில் கிளர்ச்சி செய்ய ஒரு சில நபர்கள் தூண்டுவது கண்டிக்கத்தக்கது. உலகில் மிக பழமை வாய்ந்த மொழிகளில் ஒன்று நமது தாய்மொழி என்பதை நாம் எல்லோரும் அறிவோம்.
பழங்காலத்து மொழிகளில் பல இன்று ஒன்றை ஒன்று காணாமல் வழக்கொழிந்து போனாலும் நமது மொழி இன்னமும் தம் சீரிழமை மாறாமல் வழக்கத்தில் இருப்பதற்கு அடையாளம் இது ஓர் உயிருள்ள மொழி. உயிர்ப்பு சக்தி நிறைந்த பல காப்பியம் பெற்ற மொழி. ஆனதனால் இதைப்போல இனிதாவது நாம் எங்கும் காணோம் என கவிஞர் திரு பாரதி பாடினார். இந்த உயர்ந்த மொழி பற்று நமக்கு என்றும் இருப்பது அவசியம்.